மரியாதை செய்ய சொல்லி இருக்கிறான் நபி அவங்க பெரியவங்களுக்கு மரியாதை செய்ய சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி உங்களுடைய மரியாதையை நீங்க செய்றீங்க அல்லா ரசூலுக்காக வேண்டி என்ன செய்றீங்க அவங்கள்ட்ட பணிவா பேசுறீங்க ஏன் மந்த வாதி ரஃபாகுல்லா யார் அல்லாவுக்காக வேண்டி பணிந்து போவார் அப்படி போனா ரஃபாகுல்லா அவர்களை அல்லாஹ் உயர்த்துவான் என்பதாக ஹதீஸ் மந்த கப்பரா வதாகுல்லா யார் பெருமை பாராட்டுவாரோ யார் பெருமை அடித்துக் கொள்வாரோ அவர்களை அல்லாஹ் சிறுமையாக்கி விடுவான் கீழாக்கி விடுவான் என்பதாக வருது